ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. மீனராசிக்கு நல்ல காலம் பிறக்குது. மீனராசிக்கு இப்போ நல்லா இருக்குங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஒன்றாந்தேதி சனிக்கிழமையிலேருந்து நல்லா இருக்குது. சனி பிரதோஷம். சனி பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அதாவது சனி வந்து பெருக்கு. சனிக்கிழமை வந்து ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அது பெருக்காக மாறும். ஆவணி மாதம் பிறந்திருக்கு, பிரதோஷம் அன்னைக்கும் பிறந்திருக்கு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது இன்றைக்கி. சரியா, தனுசு ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி அஞ்சு கூடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பதினொன்று பன்னெண்டாம் இடத்துக்கு வருது, மிகச்சிறப்பு தான். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும், செய்கிற காரியங்கள் ஏற்றதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அதுபோக ராசிக்கு ஆறாம் இடத்துல கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. உபசன சாணத்தில் சுக்கிரன், புதன், சூரியன். இதில் சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. ஆறு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்குது, அருமையான அமைப்பு. சரியா, சூரியனை வந்து அளப்பிற யோகத்தை இந்த ஆவணி மாதம் முழுக்க கொடுப்பாருங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இது ஒரு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து சுக்கிரனும் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி மூணு பயிற்சியாகி ராகுவை பார்க்குறாரு. அவர் நீச சுக்கிரனாக இருந்தாலுமே ஸ்தான பலம் பெற்று ராகுவை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். ஏன்னா சுக்கிரன் வந்து நீசமாகி கேது கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வர்றதுனால ஓரளவு நீசபங்கம் அடிபட்டு போயிடும். சரியா, கொஞ்சம் அவர் வந்து கலப்பு பலனுக்கு வருவார். வந்து ராசியை பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு, ராசியில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. அதனால் உங்கள் ராசி கொஞ்சம் வளப்படும். ஸோ ராசிக்கு ஆறு ஏழாம் இடங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. இது வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் ஆறாம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா, உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்ட்மெண்ட்டு, பங்குச்சந்தை இந்த டாக்குமெண்டேஷன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும். ரைட் நேயர்களே, பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாரு இருபத்தி ரெண்டாம் தேதி. நாலாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா, நாலில் செவ்வாய் இருக்கக்கூடாது. ஒன்றரை மாதம் இருப்பார். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுலேருந்து அங்கிட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருப்பார். ராகுக்கு கேந்திரமாக இருப்பார். இருந்த போதிலும் செவ்வாய்க்கு கேந்திரமாக சுக்கிரன் வர்றதுனால பாதி பலன் நல்லாயிருக்கும், பாதி நல்லாயிருக்கும், பாதி நல்லா இருக்காது. சரியா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டு ஒன்பதாம் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பம், குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற விதங்கள், தகப்பன் வழி உறவு முறைகள், பணம் செலவு பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து மீனத்துக்கு வேண்டியவர், ராஜ யோகாதிபதி, ரெண்டு ஒம்பது கூடியவர். அவருக்கு தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அதுபோக சந்திரன் உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடியவன், பஞ்சமாதிபதி அருமையான அமைப்புக்கு வராரு. பத்து பதினொன்று பன்னெண்டு அடுத்த ராசிக்கு வராரு. ஒரு வளர்பிறை சந்திரனாக, பௌர்ணமி சந்திரனாக அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை சுபத்துவப்படுத்துறாரு. உங்கள் ராசிக்கு வந்து ராசியில் இருக்கிற ராகுவை சுபத்துவப்படுத்துறாரு. அப்படி பார்க்கும்போது மீன ராசிக்கு வந்து வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. எந்தெந்த நாட்கள் சார் அப்படின்னோம்னா இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அடுத்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, அதுக்கடுத்து இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, இந்த நாட்கள் எல்லாமே நல்லா இருக்குது. சுருக்கமாக சொன்னோம்னா இருபதாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதில் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். மூணு நட்சத்திரத்துக்குமே நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்திரட்டாதி நட்சத்திரநாதன் சனி பகவானும் நல்ல நிலைமையில தான் ஆகிறாரு. சந்திரனோட சம்மந்தப்படுறது ஒரு வகைக்கு நல்லதான். இடையில ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஆள் நல்லா இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆள் வந்து ஒரு பராக்கிரமசாலியாக இருப்பீங்க, தைரியசாலியாக இருப்பீங்க. தொட்ட காரியம் அனைத்தும் முயற்சி அடையும். வெற்றி வெற்றி வெற்றி, வெற்றிக்கு மேலே எதுவுமே இல்லை. வெற்றி மாமுகம் தெரியுது, அந்த வீர மாமுகம் மலருது, அந்த வெற்றி மாமுகம் அப்படியே ஜொலிக்கும் மீனராசிக்கு. சரியா? சூரியன் ஆத்மகாரகன், பிரபஞ்சத்துக்கே ஆத்ம ஒளியை கொடுக்கிறவர். அவர் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று சுபத்துவமாக இருக்கிறது அருமையான அமைப்பு, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க முயற்சிகள்லாம் நல்லா இருக்கும். அரசு வ அரசு வழியில் வேலை தொடர்பில் இருக்கிறவங்க, அரசாங்க கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்தவங்க, இவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக ஆண் மக்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லாபம் இருக்கும், அரசு வழியில் லாபம் இருக்கும். வர வேண்டிய பலன்கள், கான்ட்ராக்ட் சம்சன், இந்த சம்மந்தப்பட்ட பில்லுக்கள், அப்புறம் வந்து அரசு வழியில் வர வேண்டிய பணம், பென்ஷன் பணம், ப்ராவிடென்ட் பணம், மற்ற பலதரப்பட்ட வகையில் அரசு மூலியமாக சில பேர் நிதி பெறுறாங்க, பலன் பலனடைகிறாங்க. அந்த பலனாளிகளுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? எதிரிகள் விஷயத்தில் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆகாதவன் கூட உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிருவான். மண்டிக்கிட்டு, ஐயா இந்த வச்சுக்கோ சாமி, உன் ஜகவாசம் எனக்கு வேண்டாம், நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகள் கூட உங்ககிட்ட வந்து சரணகதி அடைகிற காலமெல்லாம் வரப்போகுது இந்த ஆவணி மாதத்தில். அப்படி பல அற்புதம் நடக்க போகுது, நடக்க போகுது, நடக்க போகுது. யாருக்கு நடக்க போகுது? மீனராசிக்கு நடக்க போகுது. உத்திரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நடக்க போகுது. கடன் தொல்லைகள்லாம் கட்டுக்குள்ள இருக்கும். சரியா? கடன் பிரச்சனைலாம் ஒரு பைசல் ஆகும். கடனுக்குரிய கிரகம் சனி பகவானும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. கடன்கள்லாம் தீர்ந்து போயிடும். கடன் பிரச்சனைக்கு நிறைய பேர் வீடியோ போட்டு பதில் கேட்குறாங்க, சார் கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இப்போ தீரும். கடன் தீர்றதுக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, கடன் வாங்காமல் இருக்கணும். இல்லைன்னா கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை மதியம் ஒன்று டு ரெண்டு கொடுத்துருங்க. கடன் வாங்கி திருப்பி அடைக்கிறதா இருந்ததுன்னா செவ்வாய்க்கிழமை கணக்கு வச்சுக்கோங்க. வாங்கின பணத்தில் கொஞ்சம் கொடுக்கணும்னா இருந்தால் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு திருப்பி கொடுங்க. சீக்கிரம் அந்த கடனை அடைச்சிருவீங்க. அதுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுபோக வந்து உஷ்ண சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திரன் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுப்பாரு. முகத்தில் பருக்கள் பிடிக்கிறது, அக்கத்தில் வேணை கட்டி வருது, மர்ம உறுப்புகள் எதனாச்சும் பிரச்சனை வருது, இன்ஃபெக்ஷன் வருது, மூளை பிரச்சனை, இதெல்லாம் வரும். உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, பரோட்டா, இந்த பர்கரு, இந்த ஐட்டத்தெல்லாம் தவிர்த்துருங்க. கார வகையெல்லாம் தவிர்த்துருங்க. ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, ராசியில் ராகு இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படாது. உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஒத்து போகாது. அப்படியே அடி வயிறுபடியே பிடிச்சி நெருப்பாக எரியும். சரியா? குடல் வந்து அப்படியே கொதிக்கும். அதனால் குளிர்ச்சியாக சாப்பிடுங்க. மீனராசி நேயர்களுக்கு வந்து குளிர்ச்சியாக சாப்பிடணும். கிளைமேட் ஓரளவு நல்லா தான் இருக்குது. மழை பெய்யுது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பரவலாக. இருந்த போதிலும் உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட தாக்குதலுக்கு ஆளாவீங்க, கவனமாக இருங்க. மற்றபடி தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுற இடத்துல பணியாளர் நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க, நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுப்பாங்க. தொழில் முதலீட்டாளருக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. வேளாண் விளைபொருள்கள் விவசாய பெருங்குடி மக்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது, நல்லபடியாக இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். தண்ணியை வச்சு நல்லபடியாக மகசூல் பண்ணுங்கள். சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, நல்லா படாப்பட்டா இருங்க, வேக வேகமாக வேலையை பாருங்கள். நாளைக்கு பார்க்கலான்னு வேலையை ஆறப்போடாதீங்க. அன்றைக்கு வேலையை அன்றே செய், ஒன்றை செய், நன்றே செய், அதை இன்றே செய் அப்படின்னு விவசாய வேளாண் குருபடி மக்கள் விவசாயிகள் நல்லபடியாக இருந்து செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சொசைட்டியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் பணியில் இருக்கிறவங்க நல்ல புகழ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்களால் நல்ல உதவி இருக்கும். சாஸ்திரம், விஞ்ஞானம், ஆராய்ச்சி பூர்வமாக இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த காலங்களாக இருக்கும். மந்திர சித்து வித்து வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக இருக்கும். அந்த மந்திரம் கை கொடுக்கும். மந்திரம் கால் மதி முக்கால். சரியா? தெய்வத்தால் அகதிரும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூலி இருக்கும். மீனராசினியர்களுக்கு ஒரு வரியில் சொல்லிட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிடலாம். ஆவணி மாதம் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்கும். சரியா? அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. வடிவேல் சொன்ன மாதிரி ரிஸ்க் எடுத்தால் தான் ரஸ்க்கு சாப்பிட முடியும். ரிஸ்க் எடுக்கிறோம், ரிஸ்க் எடுத்தோம்னா நல்ல ருசியான ரஸ்க்கை சாப்பிடலாம். சரியா? அதை வந்து நான் ஒரு காமெடிக்காக தான் சொல்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. உள்ளதை சொல்கிறேன், ஏன்னா நல்ல நேரம் இருக்குது, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரிஸ்க் எடுங்க. ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தனசானி தனதானிய வசதி பெருகும். இந்த அதிர்ஷ்டம்னு சொன்ன உடனே ஒரு ஞாபகம் வருது. நான் போன வாரம் வீடியோ போட்டேன். போன வாரம் இல்லை, எட்டாம் தேதி எட்டு ப எட்டா எட் ஆகஸ்ட் எட்டு ஒம்பது அந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமிக்குன்னு வீடியோ போட்டேன். அதெல்லாம் உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல நடந்தது, யோகம்னு சொல்லி தான் போட்டேன். அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய நேர்களுக்கு வந்து பணம் விழுந்திருக்கு. லாட்டரி சீட்டு, கேரளா லாட்டரி சீட்டில் பணம் விழுந்திருக்கு. நிறைய நேர்கள் அப்ரிஷியேட் பண்ணாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சில பேர் வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்புனாங்க. சில பேர் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டிருந்தாங்க, பப்ளிக்காகவே போட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸிலே. அந்த தகவல்லாம் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் இதில் அனுப்புகிறேன், அதை பாருங்கள். நிறைய பேர் ஒரு அஞ்சாறு பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு வகையில் லாபம் கிடச்சிருக்கு. பணமாகவோ பொருளாகவோ நல்ல ஒரு வாய்ப்பாகவோ நல்ல திருமண அமைப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஒரு ஒரு கூடுதலாக ஒரு பெனிஃபிட் கிடச்சிருக்கு, நிரந்தரமான அமைப்பு கிடச்சிருக்கு. இதில் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவர், அவர் விசாக நட்சத்திரம், துலாம் ராசி. அவருக்கு வந்து ரெண்டு டிக்கெட் விழுந்திருக்கு லாட்டரி சீட்டு. எட்டாம் தேதி ஒன்று, பதிமூணாம் தேதி ஒன்று. கரெக்டாக நம்ம சொன்னது வந்து அவருக்கு பளிச்சிருக்கு. அவர் ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது. அதாவது எப்படின்னா, இந்த கோச்சார பலன்கள் வந்து முழுமையாக சேரணும்னா, நல்ல விதமாக சேரணும்னா, நல்ல பலனை கொடுக்கணும்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் சமிக்க இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிளிக்காக கிடைக்கும். இல்லைனா அப்படி லைட்டாக பார்த்துட்டு பத்தோடு பதினொன்றுன்னு போயிடும். சரியா? அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுபோக வந்து நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதம் நல்ல நாட்கள்னு முதல் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன்ல, ஒரு ஆறு ஒம்பது நாட்கள் சொன்னேன். அந்த நாட்கள்லாம் நல்லது நடக்கும். நல்லதுன்னா என்னென்னா, நீங்கள் அட் பர்சன்ட் எப்படி இருக்கிறீங்களோ அது சாதகமாக இருக்கும். நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா கடையில் நல்ல வியாபாரம் போகும், பொருட்கள்லாம் நல்லா விற்று போயிடும், லாபம் கிடைக்கும். பத்து பர்சன்ட் லாபம் கிடைக்கிற இடத்துல முப்பது பர்சன்ட் கிடைக்கும். ஏன்னா அந்த பொருள் சீக்கிரமாக விற்றுரும், மேற்கொண்டு முதலீடு பண்ணுவீங்க, கூடுதல் லாபத்துக்கு போகும். இப்படி தான் லாபங்கள் வரும் இல்லையா, திடீர்னு மாற்றம் வராது.
இப்போ நான் ஒரு ஜோதிடராக இருக்கிறேன். நான் வந்து மகர ராசின்னு வச்சுக்கிறோம். மகர ராசி உத்திராட நட்சத்திரம். மகர ராசிக்கு நல்ல நிலைமை இருக்கும்போது எனக்கு என்ன ஆகும்னா ஜோதிடம் நிறைய வரும், நான் போடுற வீடியோ நல்ல நிலைமைக்கு போகும், நிறைய வியூஸ் பார்ப்பாங்க. இப்படித்தான் எனக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் வழியே. நான் திடீர்னு நான் வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆளாக போக முடியாது, தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சராக முடியாது, இல்லைன்னா நான் ஒன்றும் எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு பிளாட்ஃபாரத்தில் போய் போய் நிற்கவும் முடியாது. நான் அட் ப்ரெசென்ட் என்ன நிலைமையில் இருக்கணும், இதிலிருந்து கொஞ்சம் மேலே போவேன் அல்லது கீழே போவேன். சரியா, கீழே போவேன்னா என்ன, என் பொருளாதார ரீதியில் கொஞ்சம் கீழே போவேன், இல்லைன்னா தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், அந்நேரம் மனசு சங்கடமாக இருக்கும், கொஞ்சம் சஞ்சலத்தில் இருப்பேன். இப்படி தான் ஒரு மனிதனுக்கு வந்து தாக்கம் இருக்கும் வழியே. பெருசாக ஜி பூம்பா போட்ட மாதிரி மீனராசிக்கு வந்து உடனே புரட்டி போட்ட மாதிரி எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் மக்கள் எல்லாம் அதான் நினைக்கிறாங்க. அதிர்ஷ்டம்னு சொல்கிறீல்ல, அன்றைக்கி நான் பெரிய ஆளாகணும், கோடீஸ்வரன் ஆகணும், எனக்கு அப்படியே பெரிய லெவலில் நான் ரீச் ஆகணும், அப்படிலாம் நடக்காதுங்க. அதெல்லாம் யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நான் சொ நான் இப்படி சொல்ல போகிறது கிடையாது. நான் எப்போயுமே புள்ளி ஓரத்தோடு தான் சொல்லுவேன். உண்மையான ரியலான ஃபேக்ட் என்ன அதை தான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து கோச்சார பலன்கள் இப்போதைக்கு நல்லா இருக்குது. நல்லா இருந்தால் ஜனன ஜாதக அமைப்பு நல்லா இருந்து ஏழரை சனி தாக்கத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். சரியா? ஏழரை சனி வந்து எல்லாத்துக்கும் மீனராசியில் போய் பிடிச்சி ஆட்டாது, குறிப்பிட்ட சிலருக்கு தான் ஆட்டும். அது சனி பகவானை மையப்படுத்தி உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் தான் நடக்கும் வழியே. எல்லாருக்கும் ஏழரை சனியில் பயன்பட மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க. ஏழரை சனியில் ஓஹோ ஆஹா கொடிசூரனா கொடி கட்டி பறக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தையும் பார்த்துருக்குறேன். வேணா அதை வேணால் நான் போடுறேன். பட் அது நம்மளோட வேலை இல்லை. சரியா? நம்பிக்கை தான் முக்கியம். வார்த்தைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கணும். நம்ம சொல்கிற வார்த்தை மந்திரமாக மாற வேண்டும். அந்த அமைப்பு என்றைக்கு ஒரு ஜோதிடரோ மற்ற அமைக்க பெறுறாங்களோ அவங்களுக்கு வந்து அது நல்ல ஒரு இதாக இருக்கும். ஏன்னா நம்ம வார்த்தை வந்து பலிதமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக சொல்லணும். அது சொல்கிறதுக்கு வந்து ப்ரூஃப் இருக்கணும். நான் வீடியோவில் வந்து மேக்ஸிமம் கட்டம் போட்டு தான் பேசுவேன். ப்ரூஃபுக்கு வந்து அந்த எவிடன்ஸை வந்து என்க்ளோஸ் பண்ணுவேன். இந்த வீடியோவில் நான் பண்ணுறேன். எனக்கு வந்து அந்த கமெண்ட்ஸு அப்ரிசியேஷன்லாம் பண்ணுறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸு நெகட்டிவாகவும் போடுறாங்க. எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்கி, அப்படியே தான் இருக்கிறேன், நீங்கள் தான் போடுறீங்க, நீங்கள் தான் நல்லா இருக்கிறீங்க, நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம் அப்படியெல்லாம் சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் அவங்க ஜனன ஜாதகம் அந்நேரம் சரியில்லாமல் இருக்கும். சரியா? இந்த கோச்சார கழகங்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்காது, நெகட்டிவாக இருக்கும். அப்போ வந்து பலன்கள் செய்யாது. சரியா? படித்த பாடங்கள் இப்போ வந்து பரீட்சையில் வந்து பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் வந்து நல்லா படிப்பான். அவனுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி கொடுத்தாலுமே பாஸ் பண்ணிடுவான், நல்லா எழுதிடுவான். ஏன்னா அவன் எல்லாம் தரவாக படிச்சிருக்கிறான். அவன் வந்து எப்பயுமே ரெடியாக இருப்பான். நாளைக்கு பரீட்சை வச்சாலும் அவன் எழுதிடுவான், மார்க் எடுத்துருவான். ஆனால் சில பசங்க வந்து வீட்டு பரீட்சைக்கு முதல் நாள் படிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட கேள்வியை மட்டும் படிப்பாங்க. இம்பார்ட்டன்ஸ்னு போட்டிருப்பாங்க. அந்த சுழி மாதிரி போட்டு இண்டு போட்டு புள்ளி வச்சு இம்பார்ட்டன்ஸ்னு போட்டு அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் படிப்போம். நம்ம கொஸ்டின் பேங்க்லேருந்து படிப்போம். முக்கியமான கேள்வி படிப்போம். ஒரு பத்து கேள்வி இருக்குன்னா அதில் ஒரு நாலு கேள்வி அடித்து படிப்போம். அந்த நாலு கேள்வியும் கிடச்சிச்சு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஸ்டின் பேப்பரில் அவனுக்கு லக்கு தான், நல்லா மார்க் எடுத்துருவான்.
நல்லபடியாக இருப்பான். ஆனால் அவன் மற்ற ஆறு கேள்வியை எலிமினேட் பண்ணியிருப்பான், படிச்சிருக்க மாட்டான். ஆறு கேள்விக்கு பதிலாக படிச்சிருக்க மாட்டான். அவன் படித்த கேள்விகளுக்கு உண்டான ப இது கிடச்சிருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா இதுதான் அதிர்ஷ்டங்கிறது. ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ஜனன ஜாதகத்தோட அமைப்பு இருக்கோ அந்த அளவுக்கு கோச்சார பலன்கள் கிடைக்கும். சரி நேயர்களே, உதாரணமாக ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம வந்து சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியலில் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். இருந்த போதிலும் அம்மான் வழி, தாய் வழி, மாமன் ஒருவரில் சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பாக இருப்பீங்க. காரிய அனுகூலம் இருக்கும். அதுபோக வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு ஆதாயம் இருக்கும். மக்கள் மத்தியிலும் சரி, அரசாங்கத்து மூலியம் சரி ஒரு இது கிடைக்கும், ஒரு கிரெடிட் கிடைக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி, இது மூணும் மீனராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்குது. நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு போகிறாருங்க. அது வந்து நல்ல சிறப்பு தாங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல அவர் குரு பார்வையில் கேது கூட சேர்ந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கடுத்து ஆறாம் இடத்துல இருக்க புதன் வந்து இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தியாகி சூரியனை சுபத்தை பொறுத்த கூடுதல் சிறப்பு தான். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வருகிற இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்கு. ஆவினி அவிட்டம், ரஷ்யா பந்தன் சொல்லுவாங்கள்ல, இந்த ராக்கின்னு சொல்கிறது அன்றைக்கி தான் நடக்குது. அதை நார்த் இந்தியாவில் கொண்டாடுவா கொண்டாடுவாங்க. இருந்தாலும் அந்த பௌர்ணமி அன்னைக்கு அது நடக்குது. அன்னைக்கு நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரயசானத்தில் வந்து ராஜ யோகாதிபதி இருக்கிறார். சனியை சுபத்துவப்படுத்துறார். சனி பகவானை. விரயம் குறையும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய கிட்டும், நல்ல படுத்த நிம்மதியாக தூக்கம் வரும், அலைச்சல் திருச்சல் எதுவும் இருக்காது. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். சரியா, காரியம் கை கொடுக்கும். ராசிக்கு ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடம் ராசி சம் நல்லா இருக்குது. சரியா, நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிகச்சிறப்பாக இருக்குது. மூணாம் இடத்துலையும் கொஞ்சம் வலுப்பட்டு தான் இருக்குது. செவ்வாய் குரு குருமங்கள யோகம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. அடுத்து வருகின்ற நாட்களுக்கு ஒரு வார காலத்துக்கு ஒரு உன்னதமாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா இருப்பீங்க, ஒரு ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, எதிலுமே வந்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தேனி மாதிரி சுழண்டு வருவீங்க. நிறைய சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுற இடத்துல நிறைய சலுகைகள் கிடைக்கும். நல்ல சாதனைகளும் பண்ணுவீங்க. பண வசதி தாராளமாக இருக்கும். சிலருக்கு வண்டி வாங்க வண்டி வாகனம் வாங்குற அமைப்பு இருக்கும். அதுவும் காஸ்ட்லியாக கூட வாங்குவீங்க. காஸ்ட்லியான பைக்கோ காரோ வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும் இந்த ஆவணி மாதம். அதே மாதிரி உயர்ந்த ஒரு லெவலில், ஒரு பெரிய லெவலில் ஒரு நட்பு கிடைக்கும். சரியா, அவங்களால ஒரு சில காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சொந்த பந்தம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அவங்களாலையும் சில ஏற்றங்கள் இருக்கும். ஆண் வாரிசால் நல்லபடியாக ஒரு லாபம் இருக்கும். உங்கள் ஆண் பிள்ளைகளால் நீங்கள் நல்ல நிச்சயம் பெருமைப்பட பெருமைப்படுவீர்கள். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் ஏழாம் இடத்துல இருக்க சுக்கிரன் பெண்களால் சில பிரச்சனையை கொண்டு வருவார். அதனால் மீனராசினியர்கள் அந்நிய பெண்கள், அதே மாதிரி வேறு அறிமுகம் இல்லாத பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க. அதனால் சில பிரச்சனைகள் வரும். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து ஆண்களுக்கு தான் சொல்கிறேன். சரியா, சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். அவர் கொஞ்சம் நீசம் அடைகிறதுனால பெண்கள் விஷயத்தில் சில எதிர்பாராத பிரச்சனைகள் வரும். பெண்கள் விஷயத்தில் ஒரு பத்தடி தள்ளியே இருங்க. அறிமுகம் இல்லாத பெண்கள், அந்நிய பெண்கள், உத்தியோகத்தில் கூட வேலை பார்க்குற பெண்கள், எந்த பெண்கள் நம்மளை மதி கண்டுக்க மாட்டேங்கிறாங்களோ, பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட எதுவும் பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா சிக்கலில் போய் முடியும். அதையும் சொல்லிடுறேன்.
அதுபோக வந்து உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை ஆகாதவங்க கூட உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சிருவாங்க. அதனால நல்ல லாபம் கிடைக்கும். எதிரிகளால் நல்ல லாபம் இருக்கும். ஆள் பார்க்க நல்லா இருப்பீங்க. சரியா? சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால தோற்றம் நல்லா இருக்கும். மேக்கப் போட்டுக்கிருவீங்க, தன்னை அலங்காரப்படுத்திக்கிருவீங்க. பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக அலங்காரப்படுத்திக்கிருவீங்க மீனராசி பெண்கள். அது மூலம் மன கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் உறவுலாம் நல்லா தான் இருக்கும். பெண்கள்கிட்ட நல்லா தான் இருக்கும். பிற பெண்கள் விஷயத்தில் தான் ஆண்கள் கவனமாக இருக்கணும். அதுபோக தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு அயன சயன போகமெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடமும் சுபத்துவமாக இருக்குது. ஏழு பன்னெண்டாம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் இனிக்கும் தித்திக்கும் சுவைக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வயதானவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தீர்த்த யாத்திரை போவீங்க, தூர தேசத்துக்கு போவீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதுக்காக காசி ராமேஸ்வரம்லாம் போக மாட்டீங்க. ராமேஸ்வரத்துக்கு போகலாம். ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அதுக்கு போயிட்டு வரலாம். இல்லைன்னா கோயில் குளத்துக்கு போவீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர்களுக்கு நல்ல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திருமண அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மீனராசியில் இந்த ஆவணி மாதம் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஆவணி மாதம் பிறந்துருச்சு. ஆவணி மாதம் பிறக்கட்டும் அப்புறம் பாரடி சின்ன பொண்ணுன்னு ஒரு பாட்டு இருக்குது. அருமையான பாட்டு, பழைய பாட்டு. அதான் ஆவணி மாதம்னாலே ஒரு களை கட்டிடும். திருவிழாக்கள் நிறையா இருக்கும். ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம், இப்படி நிறைய ஒரு ஃபங்க்ஷன் வரும். வரலட்சுமி விரதம் முடிஞ்சிருச்சு. அடுத்து கிருஷ்ண விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, இப்படி எல்லா ஃபங்க்ஷனுமே வந்துடும். அடுத்தடுத்து தீபாவளிக்கு வந்து அச்சாரம் போடுறது ஆவணி மாதம் தான். அடுத்தடுத்து பதினஞ்சு நாட்கள் விசேஷம் வரும். விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி கொழு, அதுக்கடுத்து தீபாவளி, எல்லாமே ஒரு பத்து நாள் கேப்பில் வரும். ஸோ ஆவணி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் விசேஷ தினங்கள் தான். குடும்ப வீட்லேயும் சரி வெளி வட்டாரத்துலையும் சரி நிறைய நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு வேண்டிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரியா? நல்ல வரன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மீனராசினியர்களுக்கு வரன் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அமையும். லட்சணமாக கண்ணுக்கு லட்சணமான ஆணோ பெண்ணோ கிடைக்கும். அதனால் பார்க்க ஆரம்பிச்சிருங்க, தள்ளி போடாதீங்க. அந்தந்த காலத்தில் செய்கிறது செய்யுங்க. பருவத்திலே பயிர் செய்கிற பயிர் செய்யுன்னு சொல்கிற மாதிரி டக்கு டக்குன்னு அலையன்ஸை பார்த்து லைஃப்பில் செட்டில்மெண்ட் ஆகுங்க. நல்லாயிருக்கும். ஒவ்வொரு செயலுமே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினை வந்து நல்ல வினையாக பார்க்கப்படுகிறது. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலாம் பாதம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டுக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்லாயிருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கணம், தசாபுத்தி, இந்த ஏழரைச்சனி விரயச்சனி எல்லாம் இருந்தாலுமே நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரநாதன் இப்போ இடையில கொஞ்சம் நல்லா இருக்கிறாரு. அவர் வந்து சனி பகவான் வக்கர நிலையில் இருந்தாலுமே அவர் வந்து கொஞ்சம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இப்போ ரிவர்ஸில் வராரு. பூரட்டாதி ரெண்டாம் பாதத்துக்கு வர்றது ஒரு வகைக்கு நல்லா தான். அடுத்து போய் சனி சந்திரன் கூட தொடர்பு கொள்கிறாரு. கொஞ்சம் பார்த்து இருங்க. இருந்த போதிலும் சூரியன் சவகாசப்படுறாரு. சூரியன் சவகாசப்பட்டாலுமே சுக்கிர புதன் இருக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும் ஒரு ஏழு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறு ஏழு நாட்கள் வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா மகன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தகப்பன் மகன் உறவில் நீங்கள் தகப்பனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு தகப்பனுக்கு மகனாக இருந்தாலும் சரி, அந்த உறவு முறையில் கரெக்டாக இருங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும், அதுக்கு பின்னாடி சரியாக போயிடும். அடுத்து வந்து பூரட்டாதி. பூரட்டாதியில் ஒரு மாதம் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூரட்டாதிக்கு வந்து நட்சத்திரநாதர் வந்து குரு பகவான் அவர் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே நல்லா இருப்பார். செவ்வாய் சகவாசத்துலேருந்து வெளியே வந்துடுவார். கொஞ்சம் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பாவ கிரகங்கள் தொடர்பு இல்லை. ஸோ அதனால் பூரட்டாதிக்கு ஓரளவு நல்லா தான் இருக்குது. நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவர் மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது கூடிய நட்சத்திரத்துக்கு போகிறது நல்லதான். உங்கள் ராசிக்கு ஒன்று பத்து கூடியவன் ரெண்டு ஒம்பது நட்சத்திரத்துக்கு போகிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம். பூரட்டாதிக்கு நல்லா இருக்குதுங்க, நல்ல யோகமாக தான் இருக்குது. சரியா? கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. ஜனன ஜாதக தசாபுத்தி சரியில்லைன்னா பிரச்சனையாக இருக்கும், அதையும் சொல்கிறேன். அதுபோல் ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருக்கும். இங்கே நல்லா இருக்குது, அவ்வளோதான். இந்த கவுண்டர் நல்லா இருக்குது, அடுத்த கவுண்டர் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சரியா? இந்த திருப்பதியில் கோயிலுக்கு போகிற மாதிரி தான் ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி விடுவாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போனோடனே டக்குன்னு திறந்து விட்ருவாங்க. அங்கே வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் அடுத்த இடத்துல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த கவுண்டர் கரெக்டாக இருக்குது, இங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கோச்சார நிலைகள் வந்து புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு நல்லா இருக்குது. ஜனன ஜாதகத்தில் அமைப்பு சரியில்லைன்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும். நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஓகே நேயர்களே, இந்த அமைப்பின்படி நட்சத்திரத்து மூணு நட்சத்திரத்துக்குமே அட் பர்சன்ட் நல்லா இருக்குது. பொதுவாக பார்த்தோம்னா ஆவணி மாதம் வந்து நல்லா தான் இருக்குது. ஆடி மாதத்தை காட்டிலும் ஆவணி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? ஓரளவு நல்லபடியாக போகும். வழிபாடு வழிபாடு எந்த சார் எதை வழிபடலாம் சார் அப்படின்னா, நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டுக்கு மேலே முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமானை கும்பிடுங்க. ராசியில் ராகு இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. ராகு வந்து அனைத்து காரிய தடைகளும் கொடுப்பாரு. அதனால் பௌர்ணமி பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை அம்மன், காளியம்மன், கருமாரியம்மனை கும்பிடுங்க. பௌர்ணமி திதி அன்னைக்கு அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அதுபோக வெள்ளிக்கிழமை ராகு வேலை பத்தரை டு பன்னெண்டு, ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலை நாலரை டு ஆறு, இந்த நேரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இது வந்து தாரக மந்திரம். இது கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் இந்த ராகு வழிபாடு எந்த அளவுக்கு நீங்கள் கூடுதலாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ராசி சுத்தப்படும். ராசி சுத்தப்படுதுன்னா என்ன அர்த்தம்? தனிப்பட்ட முறையில் மீனராசி நேயர்கள் மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் தயாரிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு மற்றதை பார்த்துக்கலாம். மொதல் வந்து நம்ம ஒரு காரியத்துக்கு போனோம்னா மொதல் நம்ம நல்லா இருக்கணும். காலையில் நல்லபடியாக எந்திக்கணும். மூஞ்சியை கழுவிட்டு குளிச்சுட்டு டிஃபனை பண்ணிவிட்டு நல்லபடியாக ஃபேன் ஷர்ட்டை போட்டு வெளியே வெளியே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தால் தான் அடுத்த காரியத்தை நடக்க முடியும். எந்திக்க முடியாமல் இருந்தோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதுக்கு தான் மனமும் உடலும் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வந்து ராசு ராகு ராசியில் இருக்கிற ராகுவை வழிபடணும். சரியா? அந்த துர்க்கை அம்மனை கும்பிடணும், அந்த ஆக்ரோஷ தெய்வத்தை கும்பிடணும். அப்போ தான் அது வந்து மாற்றம் வரும். ஓகே, தொடர்ந்து வீடியோ போடுறேன். மீனராசிக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். வாரத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோனாச்சும் போடுறேன். இதை கேட்டாலே உங்களுக்கு ஓரளவு உங்கள் நிலவரம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சரியா? நம்ம எப்படி இருக்கிறோம், குடும்பம் எப்படி இருக்குது, குடும்பத்தை சுற்றி என்ன நடக்கு, இந்த போது ஜோடி தலைவர் என்ன சொல்கிறாரு, இது நமக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, ஒத்து போகுதா ஒத்து போகலையாங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களை தயார் பண்ணிக்கலாம். சரியா? நல்லது இருந்தால் எடுத்துக்கோங்க, கெட்டது இருந்ததுன்னா ஜாக்கிரதையாக இருங்க. சரியா? கவனமாக இருங்க, வழிபாடு பண்ணுங்க. என்ன இருந்தாலுமே இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். அவனின்றி அணுவளவும் அசையாது. இறை வழிபாடு நல்லபடியாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, நன்றி நேயர்களே. இல்லாமல் இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.